Hi friends, this is breaking news. If you like our channel, please like, share and subscribe.
மழை நிவாரணத்தில் தாமதம், விஜயின் கடும் கேள்வி திமுக அரசுக்கு. தமிழகத்தில் மழை பெய்து நெல் வயல்களும் வீடுகளும் பாதிக்கப்பட்டு மக்கள் நெருக்கடியை சந்திக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மக்களின் குரலை எடுத்துரைக்கும் விதமாக அரசுக்கு கடும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். விஜய் தனது அறிக்கையில் சொல்றார், மழையால் விவசாயிகள் கடும் இழப்பை சந்திச்சிருக்காங்க. அவர்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்கணும். ஆனா அரசு தாமதப்படுத்துது. இந்த நிலைமை தொடர்ந்தால் விவசாயிகளின் வாழ்க்கை ஆபத்துக்குள்ளாகும் அப்படின்னு விஜய் தெரிவித்துள்ளார். அதோடு அவர் இன்னும் சொல்லியிருப்பது, விவசாயிகளின் வலியை கேட்காமல் நெல்மண்டிகளை திறக்காமலே வைக்கிறது ஏன்? மக்களின் வாழ்க்கை பாதிக்கிற நிமிடத்திலவே அரசு செயல்படணும். அதுதான் உண்மையான மக்கள் அரசு அப்படின்னு விஜய் வலியுறுத்தியுள்ளார். அவர் மேலும் கேட்டுக்கொண்டார், மழை, நெல், விவசாயிகள் இவை மூன்றும் நம்ம நாட்டின் முதுகெலும்பு. அவங்களை பாதுகாப்பது அரசு கடமை அல்லவா? இந்த அறிக்கை வெளியான சில மணி நேரங்களுக்குள்ளேயே சமூக ஊடகங்களில் ஹேஷ்டேக் விஜய் கொஸ்டின்ஸ் டிஎம்கே என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுது. மக்களும் விஜயின் இந்த கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். பலரும் சொல்றாங்க, விஜய் தான் நம்ம குரலை வெளிப்படுத்துறார்.
இதோ விஜயின் குரலில் எழுந்துள்ள கேள்விகள் தமிழக அரசியல் மேடையையே கலக்குது. இதுதான் இன்று தமிழ் சினிமா அரசியலில் பேசப்படும் ஹாட் நியூஸ். மீண்டும் அடுத்த வீடியோ பார்க்கலாம். Please subscribe Tamil Cine Politics channel. மீண்டும் அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் பாய் வியூவர்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.